ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் உடம்பு சரியில்லாத வாய்ஸ் இப்படி இருக்குது. இந்த மீடியம் டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மொதல் தர பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நிறைய பேருக்கு சாதம் வடிச்சிருந்தோன்னா சாதம் வந்து கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல், அதாவது சல்லுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கிறதுக்கு காரணமே வந்து நம்ம வந்து அந்த சாதம் வடிக்கிற தண்ணியை வந்து அளவு கம்மியாக வச்சு இந்த சாதத்தை வேக வைக்கிறது தான். நம்ம அந்த ஒலை வைக்கிற தண்ணியவே வந்து முக்கால் பானைக்கு நம்ம வச்சு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த தண்ணி கொதித்த பிறகு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியை எடுத்துட்டு அரிசியை போட்டுட்டு அந்த ஒலை கொதித்த தண்ணியை இதோட சேர்த்துக்கணும். அரிசி போட்டதும் நம்ம கரண்டியை வச்சு கலக்கி விட்டுடணும். அப்பப்போ அந்த அரிசியை நம்ம கலக்கி விடும்போது தான் சாதம் முழுவதுமே நமக்கு நல்லா வெந்து வரும். இல்லைன்னா ஒரு சைடு வெந்திருக்கும், ஒரு சைடு வேகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா வேக வச்சு சாதம் சாப்பிட்ணும், அப்போ டேஸ்ட்டும் நல்லா இருக்கணும்னா அடிக்கடி நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் இந்த அரிசியை. அதோடு இது மாதிரி பானை ஃபுல்லாமே தண்ணி இருக்கணும். கிளறாத சாதம் வேகாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான். பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. நம்ம இந்த பேடை வந்து யூஸ் பண்ணுறது எப்படி, இந்த பேடை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், எத்தனை மணி நேரத்துக்கு இதை மாற்றணும் அப்படிங்கிறது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இன்றைக்கி நான் இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம பேண்டீஸில் நம்ம பேடை வைக்கும்போது இந்த பேடை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். பேடு வைக்கும்போது நல்லா இது மாதிரி மேல் பக்கம் வந்து பேடு அளவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து பெஞ்சில் உட்காரும்போது இல்லை சேரில் உட்காரும்போது அந்த பேடு வந்து கீழே அழுந்தும். அந்த மேல் பக்கம் இருக்கிற பேடு கீழே வந்துருச்சுன்னா ப்ளீடிங் வந்து அந்த பேடில் தான் படும். நமக்கு பேண்டீஸ்லேயோ இல்லை நம்ம ட்ரெஸ்ஸுலேயோ படாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதை விட நம்ம பெண் பிள்ளைகளுக்கு நாம் சொல்ல வேண்டிய டிப்ஸ் என்னென்னா, நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த பேடை மாற்றணும் அப்படிங்கிறது தான். அதை விட நமக்கு வந்து பேடுங்கிறது இது மாதிரி ஸ்பாஞ்சாலான பேடை யூஸ் பண்ணும்போது நமக்கு எந்த வித இன்ஃபெக்ஷனும் ஆகாது. நமக்கு ரஃப்பாக இருக்கிற பேடை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து தொடையில் ரொம்பவே இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அதே ஸ்பாஞ்சுன்னா நமக்கு எந்த வித பாதிப்பும் இருக்காது. அதாவது தொடையில் எந்த வித புண்ணும் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேடு வைக்கிறீங்கன்னா முதல்ல வந்து ரஃப்பான பேடை வைங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்பாஞ்சாலான பேடு வைங்க. அது ஸ்பாஞ்சுங்கிறது இந்த பஞ்சாலான பேடு வைங்க. ரஃப்பான பேடுங்க வந்து அந்த ப்ளீடிங்கை ரொம்பவே அப்சர்வ் பண்ணிக்கும். பஞ்சு வந்து சீக்கிரமாகவே நனைஞ்சிடும். அதனால் நீங்கள் மேலே வந்து பஞ்சு வைக்கும்போது நமக்கு எந்த வித காயமும் ஆகாமல் இருக்கும். அதனால தான் மேலே வைக்க சொல்கிறது. அதே மாதிரி அந்த பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லணுன்னா, நாலு மணி நேரத்துக்கு இந்த பேடை மாற்றணும்னு சொல்லணும். காலையிலையும் சாயங்காலமும் ரெண்டு வேளையுமே நம்ம குளிக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா காலையில் குளிச்சுட்டு போயிட்டு அப்படியே பிள்ளைங்க அப்படியே இருந்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு சில பிள்ளைங்க காலையில் குளிச்சுட்டு போயிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே இருந்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஈவினிங்கும் வந்து குளிக்கணும் அப்படிங்கிறத அந்த பெண் பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லணும். வீட்டில் உள்ள நம்ம தான் வந்து இதை ஃபாலோ பண்ண முடியாது. ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக இதை நம்ம சொல்லணும். காலையில் போட்டுக்கிட்டு போகிற அந்த பேண்டிஸோடையே அப்படியே மறுநாள் காலையில் வரைக்கும் இருக்கக்கூடாது. ரெண்டு வேளையாவது நம்ம அந்த பேண்டிஸும் மாற்றணும், பேடும் நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாற்றணும். அதோட அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ப்ளீடிங் படுதோ இல்லையோ நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாற்றணுங்கிறதையும் நம்ம அவங்களுக்கு க கட்டாயமாக சொல்லியே ஆகணும். நிறைய பிள்ளைங்க காலையில் வைக்கிற பேடை ஈவினிங் வரைக்குமே ப்ளீடிங் போகலன்னு மாற்ற மாட்டாங்க. அது மாதிரி இருக்கவே கூடாது. நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பேடு மாற்றணுங்கிறது நம்ம அவங்களுக்கு சொல்லணும். நிறைய பிள்ளைங்களுக்கு அது தெரியல. அது மாதிரி இருக்கிறது நமக்கு வந்து பிற்பட்டு அந்த பெண்களுக்கு நிறையவே உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதை பெண் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி பேடு எடுத்துகிட்டு போனீங்கன்னா இது மாதிரி நீங்கள் ரோல் பண்ணி பேண்டு போட்டு எடுத்துக்கிட்டு போங்க. பேடை வந்து நீங்கள் மடித்து வச்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னாலும் பேண்டை போட்டுக்கோங்க, அப்போ தான் பிரியாமல் இருக்கும். அதேமாதிரி நீங்கள் ஒயிட் ட்ரெஸ் துவைக்கிறீங்கன்னா லிக்யூடு ஊற்றும் போது அரை மூடி டெட்டாலும் சேர்த்து ஊற்றி பாருங்கள். ஒயிட் ட்ரெஸ்ஸோ கலர் ட்ரெஸ்ஸோ எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பளிச்சுன்னு இருக்கும். ஒயிட் ட்ரெஸ்ஸு இருந்ததுன்னா அதுக்கு அதில் இருக்க கரையெல்லாமே ரிமூவ் ஆகிடும். அதேமாதிரி கலர் ட்ரெஸ்ஸுனால் நல்லா வாசனையாகவும் இருக்கும், எந்த வித இன்ஃபெக்ஷன் இருக்காது. இன்றைய வீடியோ டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you.